Praise the Lord, hallelujah. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தருடைய அதி பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஆமென் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா? கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். Hallelujah. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. நேற்று முழுவதாக நம்மை பாதுகாத்த கர்த்தருடைய கிருபைக்காக கரங்களை தூக்கி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா. ஆமென். கர்த்தர் நம்மளை நடத்தின விதங்களை நினைத்து கொண்டு நன்றியுள்ள ஹிருதயத்தை நன்றியுள்ள ஹிருதயத்தோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா? நன்றியுள்ள ஹிருதயத்தோட நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமைக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஸ்தோத்திரம். நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து கர்த்தாவே, ஆமென், எங்களுக்கு சகாயம் பண்ண உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். நிம்மதியோட தூங்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபையை செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. சோத்திரம் ராஜா, சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, சோத்திரம். ஆரோக்கியமாக பலத்தோடு இன்று காலை வேளையில் எங்களை எழுப்பதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமைக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். நிம்மதியோட தூங்கும்படி சமாதானத்தோடு எங்களை எழுப்ப நம்முடைய கிருபைக்காக நன்றி ராஜா, ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்மை துதிக்கிறப்ப, உம்மைக்கு ஸ்தோத்திரிக்கிறப்ப ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக எங்களை கரம் பிடித்து வெற்றி சிறக்கப்படி நடத்த போற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. சமாதானத்தோட காக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவர், உம்முடைய தயவு என்றென்றைக்கும் உள்ளது. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. தொண்ணூற்றி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. அவர் கெரூபுகளின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்று காலை வேளையில் கரங்களை தூக்கி சொல்லுவோமோ, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். கர்த்தர் என் வாழ்க்கையில் ராஜரீகம் பண்ணுகிறார். கர்த்தர் என் குடும்பத்துக்குள் ராஜரீகம் பண்ணுகிறார். கர்த்தர் என் தேசத்திலே எங்கள் பகுதியிலே கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். கரங்களை தூக்கி சத்தமா சொல்லுவீங்களா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மூன்றாவது வசனம், மகத்துவம் பயங்கரமான உமது நாமத்தையே அவர்கள் துதிப்பார்களாக, அது பரிசுத்தம் உள்ளது. கர்த்தர் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லுவோமா? கர்த்தர் பரிசுத்தம் உள்ளது, கர்த்தர் பரிசுத்தம் உள்ளது. நாம் சேர்ந்து ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. காலையில் எழுந்து உம்மை ஆராதிப்பதற்கும் துதிப்பதற்கும் எங்களுக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையில் ഈ மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. நோய்கள் குணமாகட்டும். எல்லா நோய்களும் இப்போதே குணமாகட்டும் ஆண்டவரே. மக்களை விட்டு விலகட்டும். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
சரீரத்தில் இருக்கிற எல்லா வலி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே போவது குணமாகட்டும். கண்ணுக்குள்ளே இருக்கிற அலர்ஜி ப்ராப்ளம்ஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே போவது குணமாகட்டும். காது சம்பந்தமான பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். பேச்சு வராத பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரை இப்போது அவர் ஆமேன் ஹல்ல பேசட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாய்களை திறக்கட்டும். பிராயமானதுக்கு அப்புறமும் ஆமேன் பேச்சு வராதிருக்கிறது கர்த்தாவே ஸ்தோத்திரம். பேசாமல் கர்த்தாவே இருக்கிற பிள்ளைகள் ஆமேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது அவர் பேசட்டும் ஆண்டவர் ஸ்தோத்திரம். பிளட் சர்க்குலேஷன்ஸ் எல்லாம் நார்மல் ஆகட்டும் ஆண்டவரே. ஆமீன். சரீரத்துக்குள்ளே இருக்கிற எல்லா அவயவங்கள் மேலும் கர்த்தருடைய அற்புத வல்லமை இறங்கட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், புதுதா மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்யும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுக்கும் அப்பா. வழிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வதித்தாட்டே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அவருடைய சூழ்நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும். உலகமெம்பாடு நடக்கிற ஒவ்வொரு திருச்சபைகளின் ஆராதனைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. எல்லா இடங்களும் கர்த்தருடைய அற்புதங்கள் வெளிப்படட்டும். அசாதாரணமான தேவ கிருபையும் வல்லமையும் வெளிப்படட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் எல்லாவரையும் அபரிவிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்க வாழ்க்கையில் நிரப்பி வருவதற்காக வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுத்த ஒரு ஆலோசனை எபேசியர் நாலாம் அதிகாரம் அது ஒரு இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சோ நாம் அதை வாசிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு வாரம் ஆமென் வார்த்தைகளும் ஹல்லேலூயா நாம் கவனமா ஹல்லேலூயா ஆமென் ஸ்தோத்திரம் அதை கேட்போம். ஹல்லேலூயா. மெய்யாக மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனையே தரித்து கொள்ளுங்கள். ஆமென். அது எது என்ன கேட்டீங்கன்னா, ஒரு புது வஸ்திரத்தை நாம் தரிக்கிறது போல. ஆமென். நீங்கள் புது மனுஷனே தரித்து கொள்ளுங்கள். நாம் எப்படி ஒரு புது மனுஷனை நாம் தரித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த புது மனுஷனோட விசேஷத்தை எது என்றது ஆமென் கீழே நாம் வாசிக்க போகிறோம். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யே களைந்து அவனவன் ஆமென் பிறனுடனே மெய்ய பேச கடவன். பிரியமானவர்களே, நாம் புது மனுஷனை தரித்திருக்கிறார். அதுகொண்டு நாம் என்ன செய்ய வேண்டியது? நாம் பொய் பேசக்கூடாது. பொய்யை களைந்து ஆமென் அவனவன் பிறனுடனே மெய்ய பேச கடவன். ஸ்தோத்திரம். நாம் ஒரு சரீரத்தோட விவித அவயவங்கள். அதனால் நாம் என்ன செய்யக்கூடாது? எந்த காரணத்தாலும் பொய் பேசக்கூடாது. நாம் மெய் மட்டும் பேசுகிறவர்களா மாறட்டும். நீங்கள் அடுத்தது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது பாவன் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக ஆமென் உங்கள் எரிச்சல் ஆமென் ஹல்லேலூயா தணிய கடவது.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பாருங்க, ஹல்லேலூயா, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாது. ஸ்தோத்திரம். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாகவே உங்கள் எரிச்சல் அடங்கணும். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். நீங்கள் ஆமென் ஹல்லேலூயா ராத்திரியில் நீங்கள் ஜெபத்துக்காக முழங்கால் மண்டியிடுவதற்கு முன்னாகவே உங்க கோபத்தை நீங்கள் விடணும். ஸ்தோத்திரம். அந்த கோபத்தை நம்ம வைத்து அவன் தூங்க கூடாது. நமக்குள்ளே கோபம் கொண்டு வருகிறதே பிசாசோட கிரியை. அந்த கிரியையை நம்ம ஒரு காலமும் நமக்குள்ளே அப்படியே அது ஆமென் நீண்டு போகிறதுக்கு நம்ம ஒரு கிலோ அவசரத்தை கொடுக்க கூடாது. ஸ்தோத்திரம். நீங்க யாருக்கிட்ட கோபம் கொண்டாலும் ஆமென் அந்த கோபத்தை நீங்க விட்டு விலகுங்கள். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தூங்குறதுக்கு முன்னாகவே அந்த கோபத்துக்கு நீங்க விட்டு விலகி ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா நீங்கள் பரிசுத்தப்படணும். ஹல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீங்கள் ஆமென் ஹல்லேலூயா இந்த பிசாசுக்கு நீங்கள் கோபத்தை கொண்டு நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. கோபத்தோட ஆமென் ஹல்லேலூயா சத்தமா பேசுகிறது, அடிக்கிறது, ஆமென் திட்டுகிறது, இந்த பாவம் ஹல்லேலூயா பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. அடுத்தது ஆமென் திருடுகிறவன் ஆமென் திருடுகிறவன் ஆமென் இனி திருடாமல் ஆமென் ஹல்லேலூயா குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக அவன் தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலையை செய்து ஹல்லேலூயா பிரயாசப்பட கடவன். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்போ அடுத்தது சொல்லுகிறது அவன் பிரியாமன் நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாது, பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. அடுத்தது திருடுகிறவன் இனி திருடாமல், இனி நீங்க திருடக்கூடாது. ஆமா, இதுக்கு முன்னாக ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாக நீங்க ஒரு புது மனுஷனை தரிப்பதற்கு முன்னாக அப்படி எந்த ஏதாவது ஒரு கேரக்டர் உங்களுக்கு இருந்து இருந்தீங்கன்னா அதை விட்டு விலகணும், திருடக்கூடாது. ஆமென். ஸ்தோத்திரம். ஹர குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கட்டும். நீங்கள் குறைச்சல் உள்ளவர்களுக்கு கொடுக்கிறவர்களா மாறட்டும், தன் கைகளினால் நலமான வேலை செய்கிறவர்களா மாறட்டும். ஸ்தோத்திரம். அடுத்தது கெட்ட ஆமென் வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அடுத்தது நீங்கள் கெட்ட வார்த்தையை சொல்லக்கூடாது. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்வார்த்தை உண்டானால் அதே ஆமென் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நீங்கள் ஹல்லேலூயா பிரயோஜனம் உண்டாகிறபடி நீங்கள் பேசுங்கள். எந்த கெட்ட வார்த்தையும் பேசக்கூடாது. எல்லாரும் நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். ஆமென் ஹல்லேலூயா. பக்தி விருத்திக்கு ஏதுவான ஆமென் நல்வார்த்தையை நீங்கள் பேசுங்கள். உங்களோட பேச்சு கேட்கும் போதே மற்றுள்ளவருக்குள்ளே ஆவிக்குரியதான ஒரு ஒரு வளர்ச்சி உண்டாகணும். ஸ்தோத்திரம். உங்கள் ஆமென் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரோடு நீங்கள் பேசும்போது ஆமென் ஹல்லேலூயா இன்னைக்கு நீங்கள் ஹல்லேலூயா நல்வார்த்தையை நீங்கள் பேசுகிறவர்களா மாறுங்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆராதனைக்கு போகிற ஒரு தினம். ஆதல பிரியமானவர்களை, நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஹல்லேலூயா எந்தெங்கிலும் ஹல்லேலூயா யாருக்கோ ஏதாவது ஒருவர்கிட்ட உங்களுக்கு கசப்பான காரியங்கள் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் விட்டு விலகட்டும். அன்றியும் நீங்கள் மீட்கப்பட்டும் ஆமென் நாளுக்கென்று ஆமென் முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். ஆமென் சகலவிதமான கசப்பும் கோபமும் ஆமென் மூர்க்கமும் ஆமென் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்குணமும் உங்களையே விட்டு நீங்க கடவது. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு புது மனுஷனை தரித்திருக்கிற இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆராதனைக்கு போகிற தினம். ஆமென், ஹல்லேலூயா. உங்க பக்கத்து வீட்டுக்காரோட உங்க தெரிஞ்ச யாராவது ஒருவர்கிட்ட ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு பிரச்சனை, கசப்பான காரியங்கள் உங்க உள்ளத்தில் இருந்தீங்கன்னா இப்போதே போன் பண்ணி மன்னிப்பு கேளுங்கள். அவங்களோட மன்னிப்பு சொல்லுங்கள். ஸ்தோத்திரம். உங்க கசப்பு உங்க உள்ளத்திலிருந்து நீங்கட்டும், கோபம் மாறட்டும், முறுக்கம் மாறட்டும், ஆமென், துர்குணங்கள் மாறட்டும். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நம் நல்லதே செய்கிறவர்களா மாறட்டும். ஹல்லேலூயா. சகலவிதமான கசப்பும் கோபமும் நீக்கி ஆமென் ஒருவருக்கொருவர் ஆமென் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறவர்களா மாறட்டும். இப்போதே உங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துங்கள். நீங்கள் புது மனுஷனை தரித்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்ம எல்லைகள் விரிவா மாறும், ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.